என்று சொல்வதை விட இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வேண்டுமென்றே எங்களுக்கு பழிச்சொல் கிடைப்பதற்காக பாரத பிரதமர் narendra modi அவர்கள் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த திட்டம் எல்லா விவசாயிகளுக்கும் சேரக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்பு 43லிருந்து 44 லட்சம் விவசாயிகள் பயன்பெறக்கூடிய ஒரு திட்டம் இன்னைக்கு 21 lakhs கீழே வந்திருக்குன்னா இது எப்படி என்பதற்காக கண்டன அறிக்கை கொடுத்தோம். அரசு கிட்ட நாங்கள் கேள்வி கேட்டோம், யாரும் பதில் சொல்லல. நாங்கள் 2 கேள்வி கேட்டிருக்கோம். முதல் கேள்வி, 23 லட்சம் பேர்த்த எதுக்கு டெலீட் பண்ணீங்க? இல்ல போலி கணக்கு, யாரோ அரசு அதிகாரிகள் போலி அவங்க பேரை சேர்த்திட்டாங்கன்னா அரசு அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 2015-16 அப்ப தமிழக அரசினுடைய கணக்கின்படியே 39 லட்சம் விவசாயிகள் தமிழகத்துல சிறு குறு விவசாயிகள். நம்முடைய டெபினேஷனே சிறு குறு தான். 2.47 ஏக்கர் கீழே இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இன்னைக்கு 39 லட்சம் சிறு குறு விவசாயிகள் இருக்க வேண்டிய தமிழகத்துல எப்படி 21 லட்சத்துக்கு வந்துச்சு? அதனால் திமுக அரசு உடனடியாக எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ரிவ்யூ மீட்டிங் நடத்தப்பட்டு குறிப்பாக அந்த மாவட்டத்துல அவர்களுடைய பெயர்களோ இதற்கு முன்னாடி பணம் வந்துச்சு அந்த பணம் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதை இதை விட மாவட்ட ஆட்சியருக்கு என்ன முக்கியமான வேலைன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து சிறப்பு குறை தீர்ப்பு முகாம் அமைத்து இதை சரி பண்ணணும். இல்லை என்றால் 2 வாரத்துல திருச்சிராப்பள்ளி இதை மையமாக வைத்து, இந்த ஊரை மையமாக வைத்து அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கிருந்து எடுத்து பாரதிய ஜனதா கட்சி அதன் பிறகு ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட விவசாய குறைதீர்ப்பு முகாமை அமைத்து அதன் மூலமாக வரக்கூடிய பதிவுகள் என்ன இருக்கோ நாங்க முன்னெடுக்க இருக்கிறோம். அதனால் இது மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய கெட்ட பெயர் அவப்பெயர் வருவதற்காக திமுக அரசு நிறைய விவசாயிகள் டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தினமும் நாங்க எங்க போனாலும் கூட விவசாய பெருமக்கள் தலைவர்களை பாக்குறாங்க, மாவட்ட தலைவர்களை பாக்குறாங்க. அண்ணன் எனக்கு வந்து 10 தவணை வந்துச்சு, 12 தவணை வந்துச்சு, இது வரைக்கும் 17 தவணைங்க, 3 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க, 4 தவணை மட்டும் நிறுத்திட்டாங்க. இது குறிப்பாக இந்த தேர்தலுக்கு முன்பு ஆரம்பிச்ச வேலை, தேர்தலுக்கு ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச வேலை இன்னைக்கு இருக்கு. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு இது ஒரு முக்கிய செய்தி. நீங்களும் வந்து உங்க செய்தித்தாள் மூலமாக, உங்களுடைய பத்திரிகை தொலைக்காட்சி மூலமாக விவசாய பெருமக்கள் இதை பார்த்து நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய உரிமை அது, உங்களுடைய ஏக்கர் வந்து 2 ஹெக்டேர் கீழே உங்களுடைய ஏக்கரேஜ் இருக்கு அப்படின்னா உங்களுடைய உரிமை. ஸோ தயவு செய்து நீங்க உடனடியாக வந்து உங்களுடைய மாவட்ட ஆட்சியர், அங்க இருக்கக்கூடிய விவசாய அதிகாரிகள் யார் இருக்கிறாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல நீங்க சந்திச்சு தயவு செஞ்சு இடம்பெற வைங்க. இல்லை என்றால் 2 வாரத்துல பாரதிய ஜனதா கட்சி நாங்களே சிறப்பு விவசாய குறைதீர்ப்பு முகாமை தமிழகம் முழுவதும் அமைப்பிருக்கின்றோம் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதற்கு முன்பு மாநில அரசு கண் விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம். இல்லை என்றால் பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சிராப்பள்ளியில் மையமாக வைத்து நாம் நடத்தி காட்ட வேண்டிய சூழல் ஏற்படும். இது நாங்கள் சொல்லக்கூடிய முதல் செய்திங்கண்ணா.
இரண்டாவது, இன்னைக்கு தமிழகத்துல நாம் ஏற்கனவே சொல்லி இருந்தோம், நம்முடைய மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இல்லத்திற்கு சென்று விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணும்போது பத்திரிகையாளர் கேட்டாங்க, இன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேட்டா தமிழ்நாடு மாறிடுமா அப்படின்னு. அன்னைக்கே நம்ம சொன்னோம், திரும்ப இந்த ஒரு வாரம் கழிச்சு என்கவுண்டர் பண்ற வேலை இதுக்கெல்லாம் போகாதீங்க. குறிப்பா அந்த criminal conspiracy root of the case யார் தவறு செஞ்சிருக்காங்களோ கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்து மொத்தமா இந்த கேங் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. நம்ம எதிர்பார்த்தது போலவே இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்துல கூட நாம் எழுதியிருக்கோம், ட்விட்டர் பக்கத்துல கூட எழுதியிருக்கோம். குறிப்பாக இந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம். அருள் என்பவர், கலை ஸ்ரீனிவாசன் என்பவர், சதீஷ் என்பவர், இந்த மூன்று குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம். இவர்கள் எல்லோருமே முக்கிய குற்றவாளிகள். குறிப்பா இன்னைக்கு தமிழக காவல்துறை வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் வந்து அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தாங்க, யார் வந்தாங்க எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க. அவசர அவசரமாக என்கவுண்டர் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்க சரண்டரான குரூப், அது வந்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல வேகமா சரண்டரான குரூப். சரண்டரான குரூப் எப்படி தப்பியோட முயற்சிப்பான்? இது ஒரு லாஜிக்கலான கேள்வி. யாராவது காணாமல் போன ஒருத்தனா சுத்தி வளைச்சு பிடிச்சு அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்திருக்கோம் இந்திய அளவுல. இந்தியால முதன் முதலா இதாத்தான் இருக்கும், சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது, காலையில வந்து வெப்பன் டம்ப், வெப்பன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம், அங்க துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு? இரண்டாவது. மூன்றாவது, அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சட்டம் ஒழுங்குல சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு பக்கம் காலங்காத்தால நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஸோ தமிழக அரசு அதை முறையான திசையில தான் கொண்டு போறாங்களா, இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டாரு, ரைட், ஓகே, இப்ப திருவேங்கடம் சொல்ற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அதை வச்சு கேஸ் முடிய போதா? ஏன்னா இது போன்ற கேசுகள்ல முக்கியமா ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அந்த கேஸினுடைய உண்மை முகம் நமக்கு தெரியும். குறிப்பாக இது போன்ற கேஸ், ஏன்னா ஒரு பக்கம் கேங் வார்னு தமிழக அரசே பயன்படுத்துறாங்க, காவல்துறை பயன்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் வேற ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் இது பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸை வந்து அவசர கதியில முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்க வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட் என்ன, முக்கிய குற்றவாளி நீங்க இல்ல, இன்னைக்கு முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும், சார்ஜ் ஷீட்ல வந்து சார்ஜ் அபேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்ல பேர் வராது, பேர் எடுத்துருவாங்க. அப்ப முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது.
அதுவும் கிடையாது. நீங்க சந்திச்சு பேசுனீங்களா? அதுக்கப்புறம் நீங்க பேசினதை அவர் ஏற்கலை ஏற்கவில்லை என்பது இரண்டாவது பிரச்சனை. அது அப்புறம் பாத்துக்கலாம். ஒரு மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் எல்லாம் சேர்ந்து பண்ணணுமா? நாங்களும் வர்றோம், கட்சியெல்லாம் தாண்டி உங்களோட ஜாயின் பண்றோம், சேர்ந்து நிற்போம். ஆனா நீங்க பேசிக் வேலையை செய்யாம கண்ணை மூடிக்கொண்டு இது வந்து பாத்தீங்கன்னா அங்க சதி நடக்குது, மத்திய அரசு வந்து கண்டுக்காம இருக்குன்னு சொல்றது எந்த விதத்துல ஏற்புடையதுங்கண்ணா? இந்தியால எல்லா மாநிலத்துக்கும் பிரச்சனை இருக்கு. கர்நாடகா, கோவா, மகதாயி பிரச்சனை இருக்கு, எல்லா மாநிலத்துக்கும் நதிநீர் பிரச்சனை இருக்கு. ஆனா சுமூகமா பேசி பேசி தீர்த்துக்கிறாங்க. கிருஷ்ணா வாட்டர் பிரச்சனை இருக்கு, கோதாவரி பிரச்சனை இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இங்கே மட்டும்தான் இதை அரசியலாக்கி குளிர்காய்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் தொடர்ந்து இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. அதனால்தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே கட்சி தொண்டர்களோடு பேசி முடிவெடுத்திருக்கிறாங்க. விவசாய சங்கத்துக்கு நாங்க பண்ற அப்பீல், அவங்களுக்கு தெரியும் அரசியலமைப்பு சட்டம், அதே நேரத்துல நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்கின்ற அவங்களுக்கு எங்களுடைய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றோம். காரணம், இது பொது பிரச்சனை.
சார், சித்தராமையா தலைமையில் இப்போ கூட்டம் நடந்துட்டு இருக்கு சார், நதிநீர் பிரச்சனை சம்பந்தமா. அங்கே அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. தமிழகத்தில் அந்த மாதிரியான சூழல் இல்லை. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னாங்கன்னா, உதாரணத்திற்கு வந்து ஒரு ஓப்பன் மைண்டடாக ஒரு அரசு பேசுறாங்க அப்படின்னா ஓகே. நீங்க அனைத்து கட்சி கூட்டம் இதற்கு இதுவரை தமிழக பாரதிய ஜனதா கட்சி 2 முறை பங்கேற்றிருக்கு. இப்ப அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தீர்வு என்னன்னா, சரி வாங்க எல்லாம் கிளம்பி கர்நாடகா போலாம், கர்நாடகா முதலமைச்சரை பார்க்கலாம்னா பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் போறோம். ஆனா இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஆரம்பிச்சோடனே அவங்களே ஒரு டிராப்டை கொண்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் வாங்க நேரா டெல்லிக்கு போலான்னு. அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளே கொடுக்குறேங்க. நான் ஹரியானா பஞ்சாப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றோம். இந்த காலத்துல இந்திரா காந்தி அம்மையார் செஞ்சதை நாங்க செய்ய போறது கிடையாது. அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனித்தன்மை. அதனால இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது முதலமைச்சர் இதுவரை காவேரிக்கு கூட்டியிருந்தாலும் கூட அது ஆக்கப்பூர்வமா இருக்கணும். இல்ல ஆக்கப்பூர்வமான சொல்யூஷன் சித்தராம். ஏன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூர்ல இருக்கிறாங்க. ஒசூர் பார்டருக்கு போனீங்கன்னா காய்கறிகள் இங்கிருந்து அங்க போகுது, அங்கிருந்து ஒரு சரக்கு வருது, கூட்ஸ் வருது. இரண்டு மாநிலங்களும் ஒன்றுக்கொன்று இணைந்து இருக்க வேண்டிய மாநிலம். இது பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் சித்தராமையா அவங்கள போய் பார்க்கலாம்னா நாங்களும் போறோங்கன்னா நோ ப்ராப்ளம். ஆனா அதை செய்யாம அந்த கூட்டத்தினுடைய தலைப்பே ஆரம்பிச்ச 2 நிமிஷத்துல எப்படி வந்து நம்ம மத்திய அரசு மேல பழிய போலாம்னா என்ன ஆக்கப்பூர்வங்கன்னா? அதனால் முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மத்திய அரசினுடைய பங்கு என்ன இருக்கு. இல்ல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே மோடி ஐயா அப்பீல் பண்றீங்களா? ஆர்டிகல் 356 பயன்படுத்தி காங்கிரஸ் ஆட்சியை கலைஞர் அப்பீல் பண்றாருங்களா அப்படின்னு தான் சொல்லிட்டு வெளிப்படையா சொல்லட்டுங்க. இப்படி வெளிப்படையா சொல்லட்டும். எதுவுமே சொல்லாம மத்திய அரசு என்ன செய்ய முடியும் அவங்க சொல்லணுங்கன்னா. ஒரு பக்கம் பெடரல் டெமோக்ரஸிங்கிறீங்க, இவங்களே சொல்றாங்க ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது மாநிலங்களுக்கு தனி உரிமை இருக்கு, மத்திய அரசினுடைய உரிமை வந்து கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் 356 பயன்படுத்தக்கூடாது என்று பிரதமர் வந்து ரொம்ப அமைதி காக்குறாங்க. அது மணிப்பூராக இருந்தாலும் சரி, அது வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் சரி, எங்க லான் நாடு நடந்திருந்தாலும் கூட ஜனநாயக முறையில தீர்வு கிடைக்கணும். ஆனால் இதை புரிஞ்சிக்காத வரைக்கும் அரசியல் பண்ண என்ன பண்றதுங்கன்னா நீங்களே சொல்லுங்கண்ணா.
இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எப்படி பாக்குறீங்க சார்? சென்னை கமிஷனரேட்ல இருந்து வந்திருக்கு இன்னைக்கு. அந்த இன்சிடென்ட் ஒவ்வொன்றையும் வந்து நரேட் பண்ணியிருக்காங்க. வெளியே போனாங்க, கன்னு வந்து அக்யூஸ்ட் இருக்கு அப்படின்றாங்க.
எப்படி அண்ணே
ஜஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் நடந்த ஒரு ரெண்டாவது என்கவுண்டர் இது.
சார் நீங்க சொல்லுங்க sir, you are senior journalist sir, நீங்க நிறைய விஷயங்களை பாக்குறீங்க. சரணடைந்த ஒரு குற்றவாளி, இவங்க யாருமே போய் கஷ்டப்பட்டு போய் தனிப்படை போட்டு 10 தனிப்படை பிடிக்கல, 2 மணி நேரத்துல அந்த ஏசிபி ஆஃபீஸ் அந்த மாதிரி சரண்டர் ஆகுறாங்கன்னா, சரணடைந்த குற்றவாளி இந்த கேஸ்ல ஏகப்பட்ட மர்மம் இருக்கு. இது வந்து இல்ல ஒரு குழந்தைக்கு ஏதோ ஆயிருச்சு, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஆயிருச்சு, தமிழ்நாட்டில் இதுக்கு மாதிரி நிறைய நடந்திருக்கு இல்லைன்னு நான் சொல்லிங்க. இதுல எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி உதாரணத்துக்கு நாங்க தான் பொலிட்டிக்கல் மர்டரா பாக்குறோம், கேங் மர்டரா பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இது கேங் மர்டர்னு சில இடத்துல பேசியிருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கோணம் சொல்லுது. அப்ப இந்த க்ளோஷர் எப்ப நடக்குங்கன்னா, உண்மை எப்ப உங்களுக்கு எனக்கும் தெரியுங்கன்னா, குற்றவாளிகளை பிடிச்சாச்சு, எவிடன்ஸ் எடுத்தாச்சு, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, இதுதான் சார்ஜ் ஷீட்டு, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதுல நமக்கு தெரியும் இதுல உண்மை என்ன அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க இந்த ஆற்காடு, ஏன்னா நிறைய விஷயம் இருக்கு. காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அந்த ஆற்காடு சுரேஷ் எல்லாம் பேசுறாங்கல்ல, அவரோட பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்து ரெண்டே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆற்காடு சுரேஷனுடைய அந்த கேங் மர்டர்ல இருந்து ஆரம்பிச்சது அப்படிமா. அதுல பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி கூட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் சம்பந்தப்பட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தையும் நம்ம ட்விட்டர்ல போட்டிருக்கோம். ஸோ அதை பாத்தீங்கன்னா பல மர்மங்கள் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குன்னா, ஒரு நாட்டு இருக்கு இதுல.
இல்ல சார், அந்த புகைப்படத்தை வச்சு இப்படி, ஏன்னா நிறைய புகைப்படங்கள் எதிர்கட்சிகள் வெளியிடுறாங்க, உங்களோட எடுத்ததும் சரி.
இது வந்து திமுக சொல்றாங்கல்ல, நான் அதே தான் நான் சொல்றேன். திமுக கிளம்பி வர்றாங்க, திமுக சொல்றாங்க, திமுகவுக்கு அவர்கள் பாணியிலே நாங்க பதில் சொல்றோம். நாங்க யாராச்சும் என்கவுண்டர் பண்ணோமா? அந்த புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து பேசுறதுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம்ல. புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அனுமதி கேள்வி கேட்கறீங்க, எப்ப நான் ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்கு BJP க்கு என்னென்ன தொடர்பு, உங்களுக்கு என்னென்ன தொடர்பு. இதுல மர்மம் ஏன் இன்னும் பெரிய மர்மம் ஆகுனாங்கன்னா, எதுக்கு நீங்க என்கவுண்டர்ல ஒருவர் இறக்க வேண்டும் என்பதுதான் மர்மம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வினா, பொதுப்படையா வெளியே வையுங்க, உண்மை தானாக வெளியே வந்துவிடும். இன்னைக்கு main accused encounter, main accused encounter பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து சொல்லுவாங்க, நீங்க சார்ஜ் ஷீட் பாருங்க, அவர் தான் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க, அவர் தான் பிளானே பண்ணாருன்னு. அவர் பிளான் பண்ணாரு உங்களுக்கு எனக்கு எப்படின்னா தெரியும்? அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், இந்த கேஸுக்கு இவ்வளவு கோணம் இருக்கும் பொழுது பக்கம் காவல்துறை அதிகாரிகள் அவங்க சொல்ற வாதத்தை எடுத்தாலும் கூட பத்திரமா இருந்திருக்கணும்ல. எப்படி சரண்டரான எப்படி அவங்க போயிருப்பாங்க? வெப்பன் எங்கிருந்து வந்துச்சு? காலையில் அதிகாலையில் செல்ல வேண்டிய
திருச்சியில் பாஜக மாநில தலைவர் annamalai செய்தியாளர்களை சந்தித்தார். அது குறித்த நேரலை காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்தோம். அப்பொழுது அவர் பல்வேறு விஷயங்களை முன்வைத்து பேசினார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவினருக்கு தொடர்பு இருக்கிறது என்றும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையை திமுக மூடி மறைக்க முயற்சிக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை முன்வைத்து annamalai குற்றம் சாட்டியிருந்தார். அது குறித்தான நேரலை காட்சிகளை பார்த்தோம். இது குறித்தான முழு விவரங்களையும் பின்வரும் செய்திகளில் பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த 42 நாட்களில் 720 பேருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில் ஏடிஎஸ் வகை கொசு கடிப்பதால் டெங்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் இந்த வகை கொசுக்கள் நன்னீரில் உற்பத்தியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்து வரும் சூழலில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருவதாகவும் அந்த வகையில் கடந்த மே